உலகம்னாலே என்னதுதான்? நன்மையும். வசனம் என்ன சொல்லுது? என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் தீமையும் என்னை தொடரும் சொல்ல, நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். தீமை மேல நம்பிக்கை வைக்காதீங்க, கிருபை மேல நம்பிக்கை வைங்க. தீமையை டிக்ளேர் பண்ணாதீங்க, கிருபையை டிக்ளேர் பண்ணுங்க. கிருபை நன்மையை நடக்க செய்யும். இயேசுவானவர் இந்த பூமியில வாழும்போது அவர் நன்மையும் தீமையும் செய்கிறவராய் சுற்றி திரிந்தார்னு எழுதியிருக்கா? இல்ல நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார்னு எழுதியிருக்கா? ஓங்கி சொல்லுங்க. நான் உங்க மேல டிக்ளேர் பண்றேன், இங்க வந்திருக்கிறவங்க எல்லார் மேலையும் இதுவரைக்கும் சில தீமைகளை நீங்க அனுபவிச்சிருக்கலாம். அந்த தீமை உங்களை நன்மையை பத்தி யோசிக்க முடியாத அளவுக்கு உங்களை அமுக்கி போட்டிருக்கலாம், அழுத்தி வைத்திருக்கலாம். தேவன் உங்களை விடுதலையாக்குகிறார். அந்த அனுபவங்களிலிருந்து, அந்த எண்ணங்களிலிருந்து விடுதலையாக்குகிறார். இயேசு நன்மை செய்கிறவராய் சுற்றி திரிந்தார். அதே நன்மை இன்றைக்கு நம்ம மத்தியில கிரியை செய்கிறார். Praise God.